யாழ்ப்பாணம் கரவெட்டி மேற்கு மத்துணியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி பஞ்சலிங்கம் அவர்கள் 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று விநாயகர் சஷ்டி திதியில் அதிகாலை லண்டனில் இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான மயில்வாகனம் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பஞ்சலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ரத்னராசா, காலம் சென்ற மங்களேஸ்வரி, ராசேஸ்வரி, வசந்தாதேவி, தவராசா, நிர்மலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சந்திரிகா, ரேணுகா, சசிரேகா, ரேவதி, ஜெயவிக்ரமன் ஆகியோரின் அன்பு தாயாரும், உமாபதி, பாலசிங்கம், காலம் சென்ற பாலகுமார், காலம் சென்ற கிருஷாந்தகுமார் மற்றும் ரேவதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், உமாசங்கர், நீவிதா, புவிதன், அனித்தன், தேனுகேசன், நிலக்ஷினி, விஸ்வா, அமிஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், அஷ்னி, யனிஸ், கேசவ் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், பார்வதி, காலம் சென்ற மகேசன், காலம் சென்ற நடராஜா, சிவ திருக்கேதீஸ்வரன், காஞ்சனா, யோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.